திரு Salem Manikandan, யார் அரசியல் ஆதாயம் தேடுறா? குறிப்பா திரு எடப்பாடி பழனிசாமி இந்த சம்பவத்தை அடிப்படையாக வச்சு விஜய் கூட்டணிக்கு அழைக்க முயற்சிக்கிறாரா?
மாலை முரசு நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்க.
ம்
திரு பிரகாஷ் அவர்கள்ட்ட நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க தமிழரசன்.
ம்
அதாவது ராகுல் காந்தி கிட்ட பேசினாரா திரு விஜய் அப்படின்னு கேட்டப்ப ஆமா பேசினார். கைது பண்ற அதிகாரம் யாருக்கு இருக்குது, மாநில அரசுக்கு தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் போடப்பட்ட 3 பேர் இது வரைக்கும் கைது பண்ண முடியல, பண்ணல அப்படிங்கிற ஒரு இது சொன்னாரு.
ம் ம் ம்
சோ இதுல இருந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த செத்து போன 41 பேரோட ஆவிங்க இந்த பாவிங்களை மன்னிக்குமா?
ம் ம்
அப்ப செத்து போயிட்ட நான் எஃப்ஐஆர் போடுற மாதிரி ஒரு நாடகம் நடத்துவேன், ஆனா சம்பந்தப்பட்டவனை யாரையும் நான் கைது பண்ண மாட்டேன், அதுக்கு ராகுல் காந்தி என்கிட்ட பேசிட்டா அதனால ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேன் அப்படின்னு செத்து போன இந்த 41 ஆவிக்கும் துரோகம் பண்றாங்களே இந்த விஜயும் இந்த ஆளுங்கட்சி திமுகவும்.
ம் ம் ம்
இதை வந்து யாராவது இதை ஏத்துக்குவாங்களா? அந்த செத்து போனவங்களோட ஆவிதான் இவங்களை மன்னிக்குமா? இவங்க நாடகத்தை, ஏன்னா பிரகாஷ் அவர்கள் திமுக ஆளுந்தரப்புக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவர் சொன்னார்னா உண்மையாதான் இருக்கு.
ம்
ராகுல் காந்தி பேசி விஜய் மேல நான் இன்னொன்னு கேக்குறேங்க, ஆம்புலன்ஸ் கேஸ்ல திரு எடப்பாடி பழனிசாமி எஃப்ஐஆர் அவர் மேல போட்டாங்களா இல்லையா?
ம் ம் ம்
41 பேர் செத்து போன இந்த வழக்குல ஏன் விஜய் மேல நீங்க கேஸ் போடல? அப்ப நாடகம் நடத்துறீங்க, செத்து போனவனை வச்சு அரசியல் ஆதாயம் தேடுறீங்க, பிண அரசியல் விஜயும் பண்றார், ஜோசப் விஜயும் பிண அரசியல் தான் பண்றாரு, நம்ம மு க ஸ்டாலினும் வந்து பிண அரசியல் தான் பண்றார் அப்படிங்கிறதுக்கு
ம். சரி, விஜய்னு சொன்னா போதும்ல, அது என்ன ஜோசப் விஜயும் பிணை அரசியல் பண்றாருன்னு எதுக்கு சொல்ல வர்றீங்க?
உடனே இவரு எச் ராஜா சொன்னது எனக்கு ஒரு ஃப்ளோல வந்துருச்சு. அவர் பேர் அதானே, வேற பேரையா மாத்தி சொன்ன அது விஷயம் இல்லைங்க.
ம்
அதனால இது முதல் விஷயம்.
ம்
ரெண்டாவது, இப்ப தெரியுதுங்களா எடப்பாடி பழனிசாமி ஏன் சில பேரை கட்சியில இருந்து தூக்கி எறிஞ்சார் அப்படிங்கிறதுக்கு அந்த சூட்சும ரகசியம் இப்ப தெரியுதுங்களா?
ம் ம்
ஒருத்தர் 1.5 மாசத்துக்கு முன்னாடி போய் முள்புதர்ல ஒளிஞ்சிருந்து 3 தடவை எந்திரிச்சு முதலமைச்சரை பார்த்துட்டு அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்ல பகைவனும் இல்ல அப்படின்னு எங்க கால் மிதிக்க கூடாதோ அங்க போய் ஒரு முன்னாள் அதிமுக கால் மிதிச்சு சொன்னாரு. இப்ப ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் மூலமா நீல சாய வெளுத்து போச்சு, டும் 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 டும், ராஜா வேஷம் தினகர வேஷம் கலைஞ்சு போச்சு, டும் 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 டும், பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுங்களா? இவங்க என்னைக்கு இருந்தாலும் அதிமுகவுடைய துரோகிகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அன்னைக்கே திரு எடப்பாடி பழனிசாமி மேல நடவடிக்கை எடுத்தார் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு சான்று வேற எதுவும் இல்லைங்க.
ம் ம்
கரூர் சம்பவம் அப்படின்னு நீங்க தலைப்பு கொடுத்திருந்தீங்க தமிழரசன். என்னை பொறுத்த மட்டும் அது கரூர் சம்பவம் இல்ல, கரூர் தமிழகத்தின் ஜாலியன் வாலாபாக் சம்பவம். அது எப்படி அன்னைக்கு general டயர் வந்து எல்லாத்தையும் சுட்டு கொண்டாலும் ஒரு குறுகிய சந்தில, அந்த மாதிரி விஜய் என்ற ஒரு அரசியல் தலைவராக துடிக்கும் ஒரு நடிகர் நடத்திய நாடகம், அதை ரசித்து அதற்கான வழிமுறையை நல்லா ஏற்படுத்தி கொடுத்து 41 பேர் சாகிறதுக்கு காரணமாக இருந்த இந்த திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியினுடைய போலீஸ் துறையை தான் கையில வச்சிருக்கிற ஸ்டாலின், இந்த 2 பேர் தான் இந்த 41 பேருடைய மரணத்துக்கு காரணங்க.
ம் ம் ம். சரி சரி, ஒண்ணும் இல்ல திரு மணிகண்டன், நீங்க தெளிவா ரெண்டு பேரும் காரணங்கிறீங்க.
அப்புறம் அரசியல் தேடுவது யார்?
நீங்க ஆதரிக்கக்கூடிய உங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுக மட்டும் தானே சொல்றாரு. அந்த இடத்துல தானே அவருக்கு ஏதோ ஒரு அரசியல் கணக்கு இல்ல கூட்டணி கணக்கு இருக்குன்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்துருது.
Which is very அன்பார்ச்சுனேட்டுங்க. பாஜக வந்து தேசியத்தை வச்சு தேசியம் அப்படிங்கறத சொல்ற அரசியல் பண்ற கட்சி.
ம்
அந்த அண்ணா அர்ஜுனாவா அவர் வந்து என்ன ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ட்வீட் போடுறாரு, இங்க வந்து நேபாள மாதிரி இலங்கை மாதிரி ஒரு வந்து அரசுக்கு எதிரான இதுன்னா இதை மத்திய அரசுக்கு எதிராக சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா?
ம் ம்
அதை பாஜக அமைதியாக கடந்து போவதும், அதிமுக வந்து அரசாங்கத்தின் மீது மட்டுமே குற்றம் சொல்லி விஜய் மேல உள்ள தவறை வந்து கடந்து போவதும் எனக்கு வந்து உண்மையாலுமே பாத்தீங்கன்னா ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துதுங்க.
ம் ரைட்.
அதிமுக தன்னுடைய முழு உயரத்தை புரிந்து கொள்ளவில்லையோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ம்
விஜயை நம்பி அதிமுக இல்ல நேத்து கட்சி ஆரம்பிச்ச ஒரு காளான் இன்னும் ஒரு அமைப்பா கூட செயல்படுத்த முடியாது. அடுத்த நாள் தெரிஞ்சு போச்சா, ஒரு 41 பேர் செத்து போனாங்க.
ம்
நான் ஒரு சின்ன நிகழ்வு இது பண்றேன்.
ம்
எடப்பாடி பழனிசாமி 2010 ஒரு எதிர்கட்சி போராட்டம் நடந்தப்ப கைது செய்யப்பட்டு சேலம் மத்திய சிறையில 3 நாள் போயிருந்தார்.
ம்
ஆனால் உன்னுடைய தொண்டர்கள் ஒன்ன பார்க்க வந்த விசிலடிச்ச அப்பாவிங்க 41 பேர் செத்து போனப்ப நீ வந்து ஜம்போ ஜெட் பிளைட்ல சார்ட்டர்ட் பிளைட்ல போய் ஓடி ஒளிஞ்சிட்டு 3 நாள் கழிச்சு நீ வந்து வெளியே மக்களை சந்திக்கிறதுக்கு தான் என்னை தூக்கி திகார்ல போடு, களி திங்க வையே, செத்து போன வீட்டுக்கு போய் நான் நின்றுதான் நீ தலைமையா போய் நீ அங்க பனையூர்ல உட்காந்து ட்வீட் போடுற ஹஸ்கி வாய்ஸ்ல சிஎம் சார் என் மேல வேணா நீங்க என் மேல நடவடிக்கை, நீ என்ன அரசியல் சினிமா அரசியல நாடகம் நடத்துறியா? ஒரு தலைவனுக்குள்ள தகுதி இல்லாத இதையே அதிமுகவும் பாஜக அம்பலப்படுத்த மாட்டேங்குது.
ம்
ரெண்டு பேருமே குற்றவாளிகள். இந்த 41 பேரு அநியாயமா அபாண்டமா செத்து போனதுக்கு காரணம் மு க ஸ்டாலின் காரணம், விஜயும் காரணம். இதையே அதிமுக பேச மாட்டேங்குது, இதையே பாஜக பேச மாட்டேங்குது.
ம்
தயவு செஞ்சு என்னுடைய அதிமுக நண்பர்களுக்கு நான் சொல்றேன், உங்களுடைய உயரம் புரிந்து கொள்ளுங்கள்.
ம்
இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக தூக்கி உங்களை எரியத்துக்கு மக்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. இருக்கிற இந்த கூட்டணியே உங்களுக்கு போதுமானது.
ம்
பாஜகவும் பனையூர் பாமக கூட வந்துன்னா போதும், நீங்க 150 சீட்டு ஜெயிக்கலாம். இந்த விஜய் வந்து முட்டு கொடுத்து ஜெயிக்க வேண்டிய அவசியத்துல நீங்க இல்ல.
ம் ம்
தவறு பண்ணத ரெண்டு பேர்த்தையும் அம்பலப்படுத்துங்க, தோல் உரிச்சு காட்டுங்க, மக்கள் மன்றத்தில் நிறுத்தி வைங்க.
ம்
அதுக்கு விட்டுட்டு அப்படியே அவங்க மேல ஒரு சாஃப்ட் பெடலிங் விஜய் மேல அரசாங்கத்து மேல மட்டும் குற்றம் சொல்றது உள்ளபடியே எனக்கு வருத்தத்தை தெரிவிக்குது.
ம்
நல்ல வேளை நான் ரவி குழந்தை வேலு மாதிரி கட்சியோட அங்கீகரிக்கப்பட்ட செய்தி தொடர்பாளர் இல்ல, அதனால என் மனசுல பட்டது நான் வெளிப்படையா சொல்றேன்.
ம்
அப்புறம் அரசியல் செய்வது யார் அப்படின்னு கேட்கிறார். எல்லாரும் கேட்கிற ஒரு சேம் கையில் சேம் சைடு கோல் போடுறங்க. அம்மா இனி இப்ப மீண்டு வருவது கடினம், அம்மா அப்படியே மீண்டு வந்தாலும் ஆட்சி செய்வது கடினம் அப்படிங்கிறப்ப அப்போலோல உட்காந்துட்டு அடுத்த சிஎம் யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு அம்மா வந்து அந்த கண்டிஷன்ல இருந்து உட்காந்து பேசுறதெல்லாம் யாருக்கோ அப்ப நாம பேசலையா?
ம் ம் ம்
இந்த தினகரன் யோக்கிய மாதிரி இன்னைக்கு பேசுறாரு. அவரு வந்து விஜய்க்கு சாரதி ஆகலாம்.
இல்ல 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 கொஞ்சம் இல்ல மணிகண்டன், வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க, கடினமா பயன்படுத்திட வேண்டாம். எல்லாருமே ஒரு அரசியல் தலைவர் தான், உங்களுக்கு மாற்று கருத்து வைங்க, பிரச்சனை இல்லை.
சரி, அவர் தலைவர் தான்.
ரைட்.
அவர் எடப்பாடி பழனிசாமி மேல அவர் பேசினாரு, அந்த அளவுக்கு நான் அவர் இறங்கி பேசினேன்.
ம் ம்
அன்னைக்கு அம்மா அங்க மரணிச்சு போய் அப்போலோல கிடக்கிறப்ப நைட்டோட நைட்டா உட்காந்து பன்னீர்செல்வத்தை அடுத்த முதலமைச்சரா தேர்ந்தெடுத்தது நாம இல்லையா? அப்ப தினகரன் அங்க பின்னாடி இருந்து எல்லா வேலையும் பண்ணலையா?
ம்
இவர் புதுசா கண்டுபிடிச்சிட்டாரு.
ம் ம்
அதே மாதிரி 1967ல குண்டடிப்பட்டு புரட்சி தலைவர் ஆஸ்பத்திரியில இருந்த போட்டோவை எடுத்து திமுக ஊர் ஊரா போஸ்டர் அடிச்சு அனுதாபத்தை தேடி ஓட்டு வாங்கலையா? அது பாவம் அன்னைக்கு குழந்தையா இருந்த தினகரனுக்கு தெரியலையா?
ம் ம்
கூலி கேட்ட அத்தான் குண்டடிப்பட்டு செத்தான் அப்படின்னு காமராஜருக்கு எதிராக திமுக போஸ்ட் போட்டு அன்னைக்கு வந்து செத்து போனவன் போட்டோவெல்லாம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டு அன்னைக்கு வாங்குச்சு, அப்ப தெரியலையா?
ம்
அதே மாதிரி 1991ல எம்ஜிஆர் அவர்கள் இறந்து போன போட்டோவையும் இந்திரா காந்தி அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட, மன்னிக்கணும், ராஜீவ் காந்தி அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட இதையும் காமிச்சு சொன்னப்ப எதிர்கட்சி நம்மளெல்லாம் கிண்டல் அடிச்சாங்களே, சாவுக்கு ஒரு நோட்டு ஓட்டு நோவுக்கு ஒரு ஓட்டுன்னு கேட்டு ஜெயிச்சாங்கன்னு. அப்ப அது அரசியலா தெரியலையா?
ம்
அதே மாதிரி 1987ல புரூக்ளின் மருத்துவமனையில இருக்கிறப்ப என் 40 ஆண்டு கால நண்பர் எம்ஜிஆர் வந்த உடனே நான் அந்த பதவியை அப்படியே திருப்பி கொடுத்துருவேன், என்ன ஒரு முறையா ஜெயிக்க வைங்கன்னு கருணாநிதி மக்கள்கிட்ட கெஞ்சினாரு. அரசியல்வாதி எல்லா இடத்துலயும் அரசியல் தான் பண்ணுவான்.
சரி.
கிரிக்கெட் பிளேயர் போய் கிரவுண்ட்ல இறங்கி தயவு செஞ்சு கிரிக்கெட் ஆடுவார், இந்த இடம் இந்த நேரம் கிரிக்கெட் ஆடக்கூடிய நேரமே இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ம். இல்லைங்க, அரசியல் பண்றது தப்பு இல்ல, அரசியல் பண்றது தப்பு இல்ல. இந்த மாதிரி ஒரு துயர சம்பவத்துல நாடே துயரத்துல மூழ்கி இருக்கக்கூடிய விஷயத்தின் மேல அரசியல் செய்வது சரியா அப்படிங்கறதா இங்க எல்லாருடைய கேள்வியாவும் இருக்குது. ம்
தேனியை தாண்டி வெளியே தெரியாத, அதே மாதிரி உங்க சித்திய பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கூட தெரியாத, உங்களுக்கு எல்லாம் புகழாணி உச்சிக்கு கொண்டு போய் சேர்த்த அம்மா அங்க மரணப்படுக்கையில கிடந்தப்ப, மரணிச்சு கிடந்தப்ப அடுத்த சிஎம் நம்மளால பன்னீர்செல்வத்தை ஆக்கலாம்னு உட்கார்ந்து அப்ப நீங்க அரசியல் பண்ணி பன்னீர்செல்வத்தை தேர்ந்தெடுத்தீங்களா? அப்ப அது என்னப்பா அதுக்கு பேரு?
ம்
ஐயா தினகரன் அவர்களே, அதுக்கு பேரு என்ன சொல்லுங்க?
சரி.
சும்மா என்னமோ திடீர் ஞானி ஆயிட்டாரா அவரு?
ம்
விஜய்க்கு சாரதி, விஜய் சாரதி ஆகலான்னு பார்த்தாரு.
ம்
இப்ப விஜயே இவரு விட்டு பார்த்தார், அம்பா விட்டு பார்த்தார், I love you Vijay Vijay, அந்த ஆள் திரும்பி கூட பார்க்கல. அதனால பாத்தீங்கன்னா இப்ப எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம அதான் கொஞ்ச நாள் மோடியை புகழ்ந்தாரு, அதுக்கு முன்னாடி பார்த்தா நான் செத்தாலும் பிஜேபி பக்கம் போக மாட்டேன்னாரு, அப்புறம் வந்தாரு, அப்புறம் இப்ப விஜயை புகழ்ந்து பார்த்தார்.
ரைட்.
அரசியல் அனாமயங்கள் சொல்லுவாங்க, நான் அந்த வார்த்தையை ரொம்ப நாகரிகமா பயன்படுத்துறேன், அனாதைன்னு சொல்லுவேன், அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தல.
இல்லங்க, அது டிடிவி தினகரனுக்கு மட்டும்தான் பொருந்துமா மணிகண்டன்? எடப்பாடி பழனிசாமிக்கு பொருந்தாது. 2019 பிஜேபியோட கூட்டணி சேருவதற்கு இருங்க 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 2019 பிஜேபியோட கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லி கடைசி நேரத்துல கூட்டணி வச்சீங்க.
எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர்.
21லயும் கூட்டணி தொடர்ந்துச்சு, அப்புறம் பிரிஞ்சீங்க, 24ல தனியா இருந்தீங்க, எக்காலத்திலையும் கூட்டணி இல்லை நீங்க. இப்ப 26ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி வச்சுட்டீங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு அடுத்த வாரம் கூட்டணி வைக்கிறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கும்போது டிடிவி தினகரனுக்கு இருக்காதா? அப்ப அவரை மட்டும் குறை சொன்னீங்கன்னா என்ன நியாயம்?
நீ கொள்ளையடிச்சு லஞ்சம் கொடுத்து சொந்த காரணத்துக்காக ஜெயிலுக்கு போய் அந்த வன்மத்துல நான் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்தர்பல்ட்டி அடிச்சதுக்கும் கொள்கை ரீதியா அம்மாவை பழித்து அண்ணாவை பழித்த உங்களோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இன்னைக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியை வீழ்த்தணுங்கிறதுக்காக அரசியல் கூட்டணி ஏற்படுத்துறது நீங்க எப்படி ரெண்டையும் ஒன்னா கம்பேர் பண்ணி பாக்குறீங்க?
ம் ரைட், சரி, ரைட்.
ஒண்ணு இல்லைங்க. அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விஜய் மேல ஒரு சாஃப்ட் பெடலிங்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதை நானும் மறுக்கல.
ம்
ஆனா நான் நல்ல வேளை நம்ம பெங்களூரா நல்ல பாயிண்ட் எடுத்து கொடுத்த, ஏங்க அதிமுக இது வரைக்கும் செத்து போனவங்களுக்கு நிதி ஒதுக்கலன்னு கேட்டார். அதுல இருந்தே தெரியுது அதிமுக அந்த மாதிரி சாஃப்ட் பெடலிங் எல்லாம் போடல, அந்த மாதிரி காசு கொடுத்தலாம் அந்த கட்சியோ கட்சியில் இருக்கிற ஆளுங்களே கவர் பண்றதுக்கான வேலையை அதிமுக பண்ணல அப்படிங்கிறது ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்தாருங்க.
ம் இல்ல ஒரே நிமிஷங்க.
அதிமுகவிற்கு நான் அறிந்த வரை அந்த நலம்
இல்ல அப்படி கட்சிக்கு அப்படி இறந்து போனவங்களுக்கு காசு கொடுக்குறவங்களுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு நோக்கம் இருக்குன்னு அர்த்தம் வந்துடாதா நீங்க சொல்றதுல?
அவர் எந்த நோக்கத்துல கேட்டாரோ அந்த நோக்கத்துல நான் பதில் சொன்னேன்.
நான் எந்த நோக்கத்திலையும் கேட்கல, பொதுவாக கேட்டேன் நான். எப்படி I
சரி, ஓகே.
நீங்க பொதுவா கேட்டதுக்கு இதுதான் நோக்கம்னு நான் சொன்னேன்.
am talking about only the public interest,
நான் விஷயத்துக்கு பாருங்க, அதாவது
ம்
public interest.
அதிமுகவுடைய நலம் விரும்பி நாட்டுக்கு மோடி ஸ்டேட்டுக்கு எடப்பாடி நான் வெளிப்படையா பேசுறவன்.
ம்
விஜய் இந்த கூட்டணிக்கு வரமாட்டார், இதுல தெளிவாயிக்குங்க.
ம்
அதிமுகவின் உயரம் பெரிது. நீங்க எந்த விதத்திலையும் நீங்க இறங்கி போய் இன்னொருத்தரை அழைக்க வேண்டிய அவசியத்துல இல்ல. அந்த அளவுக்கு இந்த ஆட்சி மீதான அதிருப்தி இருக்குது. அதுவே உங்களை உச்சத்துல கொண்டு போய் சேர்க்கும். வரமாட்டார், வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தனித்து நின்றால் அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நல்லதுங்கிறது என்னுடைய பார்வை. அண்ணன் புகழேந்திரன் நிறைய மறந்து போயிட்டாரு.
சரி, இருங்க இருங்க, நான் முடிச்சுட்டு முடிச்சுட்டு நேரலையில இருக்கேன்.
நானும் வரவேற்கிறேன்.
சவப்பெட்டி சவப்பெட்டி.
ம் ம்
அவர் சொன்னதை நான் வரவேற்கிறேன், எதிர்த்து பேசுறேன். இவர் சொன்னது வரவேற்கிறேன்.
ம்
அன்பு சகோதரர் எடப்பாடி பழனிசாமியை இந்த வார்த்தையை சொல்ல சொல்லுங்க.
ம்
ஒண்ணுமே இல்லை, நாங்க தான் கட்சி, எங்க பின்னாடி தான் வரணும், அது விஜயாண்டி யாராகட்டும். இதை எடப்பாடி பழனிசாமி சொன்னா புகழேந்தி ஏற்றுக்கொள்ள தயார், புகழேந்தி சொல்ல தயார்.
இல்ல, அவர் இல்ல எல்லா விஷயத்தையும் ரொம்ப
சரி,
சார் சார்
தெளிவாதான் இருக்காரு.
ஓகே, சரி, இருங்க இருங்க.
அண்ணா நீங்க பேசுறப்ப நான் அமைதியா இருந்தேன்.
மணிகண்டன் மணிகண்டன் சொல்லுங்க.
அதிமுக தனித்து நின்று ஜெயித்த வரலாறு இருக்கிறது,
சார்,
சரி, ஓகே
சரித்திரம்
அதுல அம்மா இருந்தாங்க சார்,
ஓகே.
இருக்கிறது.
அம்மா இருந்தாங்க,
ரவி ரவி இருங்க இருங்க ரவி, நேரம் இல்ல நேரம் இல்ல.
சார், ஒவ்வொரு முறையும் வரலாறு மீண்டும் மீண்டும் வரும், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே, இருங்க இருங்க. சேலம் மணிகண்டன் நிறைவா நிறைவா சொல்லிருங்க.
அம்மா இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க, தலைவர் இருந்தாங்க.
ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேங்க. அண்ணன் புகழேந்தி மறந்து போயிட்டாரு. சவப்பெட்டி மாதிரி பொம்மையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு ஆர்கே நகர்ல ஓட்டு கேட்டதெல்லாம் மறந்து போயிட்டாரு.
ம்
தனியரசு, கருணாசு, தமிமுன் அன்சாரின்னு தனிப்பட்ட நபர்களை கூட அம்மா தூக்கி எறிஞ்சதில்லை. அதனால எடப்பாடி பழனிசாமி விஜய் பார்த்து நீ தேவையில்லைன்னு சொல்ல மாட்டாரு. அந்த மாதிரி சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லைங்க.
சரி,
பிரதமர் அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது எனக்கு பிறவி பயன் அப்படின்னு சொன்ன ஒருத்தருங்க.
ம்
ஓபிஎஸ் நீக்கத்துக்கு சசிகலா சொன்ன காரணம் இவர் ஸ்டாலினை பார்த்து சிரிக்கிறாரு, அதனாலதான் முதலமைச்சர் பதவியில இருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் மறந்து போயிட்டாங்க. இபிஎஸ்சியோ திரு ஸ்டாலினையோ பார்க்க வரும் கூட்டம் வந்து அவங்க பேசுற பேச்சை கேட்க வர்ற கூட்டம், இவரை விஜயை வந்து பார்க்க வர்ற கூட்டம். இது ரெண்டுக்கும் அடிப்படையை புரிஞ்சுக்கணும்.
ரைட்.
அதே மாதிரி ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஒரு விஷயம் எதுல அரசியல் இல்ல, அம்பேத்கர் கோட்டு போட்டுட்டு வந்ததும் அரசியல் தான், காந்தி அரை நிர்வாணமா சுத்துனதும் அரசியல் தான். கிரிக்கெட் பிளேயர் போய் கிரிக்கெட் கிரவுண்ட்ல இறங்கி கிரிக்கெட் விளையாடாதுன்னு சொன்னா எப்படி தவிர அரசியல்வாதி எல்லா இடத்துலயும் அரசியல் தான் பண்ணுவாங்க.
ம்.
இதுதான் நீதி.